வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதி எங்கே உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு இவ்வீடியோவில் நான் உங்களுடன் பாஜ்ரா பற்றி பேசப் போகிறேன். கூடிய kidney நோயாளிகள் இவ்வாறு கேட்கின்றனர், நாங்கள் பாஜ்ரா சாப்பிடலாமா அல்லது சாப்பிடக்கூடாதா? இன்னைக்கு ஓபிடியில் ஒரு நோயாளி இருக்க, அவங்க வந்தவுடன் என்னிடம் இந்த கேள்வியை கேட்டாங்க. மேம், உங்க மருத்துவத்தை நோயாளிக்கு தருகிறோம், ஆனா இவங்க மில்லட் அதாவது கம்பு சாப்பிடலாமா? எனவே இன்னைக்கு நான் இக்கேள்விகளுக்கு பதில் அளிக்க வந்துள்ளேன். எனவே வீடியோவை கவனமா பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சிறுநீரகத்தால் என்ன வேலை செய்யப்படுகிறது என்பதை. சிறுநீரகத்தின் முக்கிய வேலையானது இரத்தத்தை வடிகட்டி அதில் உள்ள கூடுதல் புரதம் மற்றும் கனிமங்களை சமநிலைப்படுத்துவதும் கூடுதல் புரதத்தை சிறுநீர் மூலம் வெளியேற்றுவதும் ஆகும். மேலும் சிறுநீரகம் இரத்த அழுத்தத்தையும் பராமரிக்கின்றது. நமது சிறுநீரகங்கள் வேலை செய்யாத போது இந்த கூடுதல் தண்ணீர் மற்றும் கூடுதல் புரதம் நமது உடலில் அதிகரிக்க தொடங்குகிறது. அப்போது நாம் காண முடியும் நமது கிரியடினின் அதிகரித்துள்ளது, நமது இரத்த யூரியா அதிகரித்துள்ளது, பாஸ்பரஸ் அதிகரித்துள்ளது மற்றும் அதே சமயம் நமது பொட்டாசியம் கூட அதிகரித்துள்ளது. நான் அடிக்கடி நோயாளிகளிடம் கூறுவது என்னவென்றால், உங்கள் புரத சத்து அளவை குறைக்க மண் கீழ் பொருட்களை உணவாக உட்கொள்ளக்கூடாது என்பது. அதனால் உலர் பழங்களை தவிர்க்கவும், புரதம் சமநிலையிலுள்ள தானியங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளவும், நார்ச்சத்து மற்றும் தாதுக்கள் அளவு சமநிலையில் இருக்க வேண்டும், கார்போஹைட்ரேட்டுகள் குறைவாக இருக்க வேண்டும். ஆனா பாஜ்ராவை நீங்க சாப்பிடலாம், ஆனா அதை தொடர்ந்து சாப்பிடாம கவனமா இருக்கணும். அதாவது millets பல வகையானவை. எடுத்துக்காட்டாக சோளம், பாஜ்ரா மற்றும் ராகி போன்றவை. பல நோயாளிகள் ஓபிடிக்கு வரும்போது தொடர்ந்து 1 மாதம், 2 மாதம், 3 மாதமாக தொடர்ந்து எங்களுடைய நோயாளிகளை சபையா வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் அவங்கள உடனே millets நீங்க ஒழுங்கா பயன்படுத்த வேண்டாம், இடையில இடைவெளி வச்சு கொடுங்கள் அப்படின்னு சொல்றேன். தானியங்கள் 2 வகையானவை. ஒன்று millets, மற்றொன்று மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் கோதுமை, அரிசி, மக்காச்சோளம் போன்றவை. இவைகளில் கார்போஹைட்ரேட்டுகள் அதிக அளவில் உள்ளன, மினரல்களின் சமநிலை காணப்படுகிறது மற்றும் நார்ச்சி அளவு குறைவாகவே உள்ளது. ஆனால் ஷீல் millets அதாவது கம்பு மற்றும் ராகியில் என்னவென்றால் நார்ச்சத்து அதிகமாக இருக்கின்றது, கார்ப்ஸ் மிக குறைவாக இருக்கின்றது, ஆனால் கனிமச்சத்துக்கள் சமநிலையில் இருக்கின்றது. எனவே ஒரு சிறுநீர் பாதிப்பு நோயாளி millets மற்றும் கம்பு உண்ணலாம், ஆனால் அதிகமாக செலவிடக்கூடாது. அதை நம்ம டாக்டர்கள் முடிவு பண்றோம், எவ்வளவு அளவு பாஜரை சாப்பிடணும் அப்படிங்கிறத, அதை நீங்க எவ்வளவு நாட்கள் இடைவெளியில சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் நம்ம முடிவு பண்றோம். எடுத்துக்காட்டாக நீங்க பாஜரை தினமும் சாப்பிடுறீங்க அப்படின்னா அதனால என்ன ஆகும்னா உங்களுடைய உடல் மேலும் பலவீனமாகிடும். பாஜரை எதுக்காக நாம் எடுத்துக்கோங்கிறோம் அப்படின்னா அது எடை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
அதிக எடை உள்ள ஆரோக்கியமான நோயாளிகளுக்கு சிறுநீரகம் பிரச்சனை இல்லை. அவர்களின் எடை அதிகரித்தால் நாங்கள் அவர்கள் உணவில் millets சேர்க்குமாறு பரிந்துரைக்கிறோம். இதனால் நார்ச்சத்து கிடைக்கும், கார்போஹைட்ரேட்டுகள் குறையும் மற்றும் கனிமச்சத்துக்கள் கிடைக்கும். இது எடையை குறைக்க உதவும். ஆனால் நீங்கள் ஏற்கனவே சிறுநீரக நோயாளி, சிறுநீரக நோயாளியின் உடல் எடை மிகவும் வேகமாக குறைகிறது. ஏனென்றால் சத்தமில்லாமல் அவர்களது ஆரோக்கியமான புரதம் வெளியேறுகிறது. சிறுநீரில் நுரை தென்படுகிறது. அதாவது நோயாளிகளில் புரத குறைபாடு உள்ளது. நோயாளிக்கு புரோட்டீன் குறைபாடு ஏற்பட்டால் அவரது கால்களில் வீக்கம் காணப்படுகிறது. இதனால் பாதங்களில் வீக்கம் ஏற்படும், சிறுநீர் வெளியேறும், அது குறையத் தொடங்குகிறது. எனவே நீங்கள் தினை சாப்பிட ஆரம்பித்தால் நீங்கள் பொறுமையாக இருக்கிறோம். உங்களுடைய எடைக்கேற்ப வாரத்துக்கு எத்தனை முறை பஜ்ரா, ராகி அல்லது ஜோவார் உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம். ஒரு சிறுநீரக நோயாளி பஜ்ரா சாப்பிடலாம், ஆனால் அளவை கட்டுப்படுத்த வேண்டும். மேலும் அது உடலிலும் உள்ளே மிகுந்த பலவீனத்தை ஏற்படுத்தக்கூடாது. உங்க கிரியேட்டினின் அளவு தீரே தீரே உயரும் போது, உங்க பொட்டாசியம் அளவு உயரும் போது, அந்த நிலையில நோயாளியின் டயாலிசிஸ் சிறிது கடினமா இருக்கும். ஏன் அப்படின்னா டயாலிசிஸ் நடந்த போது நோயாளியின் உடல் பலவீனமாக இருக்கும். மற்றும் ஏற்கனவே நீங்கள் பஜ்ரா அதிகமாக சாப்பிட்டு உங்கள் உடலை மிகவும் பலவீனமாக்கி விட்டீர்கள். எனவே நீங்கள் பஜ்ரா சாப்பிடலாம், ஆனால் குறைந்த அளவில்தான், அதுவும் தினசரி அடிப்படையில் அல்ல. மற்றது பஜ்ரா போன்ற அனைத்து பச்சை இலைகள் கொண்ட காய்கறிகளையும் லாவுகி, தோரி, பார்வால், டிண்டே போன்றவற்றையும் நீங்கள் சாப்பிடலாம். உங்க குடல்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க பஜ்ரா மட்டும் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. பஜ்ராவையும் சாப்பிடுங்கள், ஆனால் அளவோடு சாப்பிடுங்கள். நீங்கள் அதிக அளவில் புரத இழப்பை அனுபவித்து வருவீர்களானால் சிறிதளவு கேழ்வரகை சாப்பிடுவதை குறைத்து விடுங்கள். ஆனால் உங்களுக்கு புரத இழப்பு குறைவா இருக்குது அல்லது +1 மட்டுமே உடல் எடை நன்றாக உள்ளது, நீங்கள் ஆரோக்கியமா இருக்கிறீங்க அப்படின்னு நினைத்தால் நீங்க கேழ்வரகை சாப்பிடலாம், அதாவது பாஜரா சாப்பிடலாம். மேலும் நீங்கள் ஆப்பிள், பப்பாளி போன்ற பழங்களை சாப்பிடலாம். இவற்றை உண்டு உங்கள் சிறுநீரகத்தில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதோடு உங்கள் இரத்த அழுத்தத்தை மற்றும் சர்க்கரை நிலையை நிர்வகிக்கலாம். கூடுதலாக சிறுநீரகத்தின் அதிகரித்த கிரியாட்டினின் அளவு மற்றும் யூரியாவின் அளவையும் குறைக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் உங்கள் உணவு பழக்கத்தை பின்பற்ற வேண்டும். உணவு பழக்கத்தை பின்பற்றும் போது சரியான மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள், சரியான யோகா செய்யுங்கள். இதனால் உங்கள் சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும். சிறுநீரகத்தின் செயல்பாடு தொடங்கியவுடன் கிரியாட்டினின் மட்டமும் அதிகரித்துவிடும் மற்றும் யூரியா அதிகரிக்கும். எனவே சிறுநீரக நோயாளிகள் தினையை குறைந்த அளவில் உட்கொள்ளலாம். இன்றைய வீடியோவில் அவ்வளவுதான். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.